ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே சங்ககால பெண்பாற் புலவர்கள் 38 பேருக்கு மேலே இருக்காங்கங்கிறது வரலாறு. உலகத்திலே எந்த மொழியிலும் இல்லை, உலகத்தில் எந்த மொழியிலும் கிடையாது, தமிழ் மொழியில் மட்டும்தான் இத்தனை படைப்பாளிகள் இருக்கிறார்கள். நம்மளால் சட்டுன்னு சொல்ல சொன்னால் எத்தனை பேர் சொல்லுவோம்? பெண்பாற் புலவர்கள் சொல்லு அப்படின்னு சொன்னால் அதிகபட்சமான ஔவையார் ஞாபகம் வரும், வேற காக்கை பாடினியார் ஞாபகம் வரும், நச்செள்ளையார், ஆண்டாள், காரைக்கால் அம்மையார், அதெல்லாம் வந்து பக்தி இலக்கியத்துக்கு பின்னால் வந்தவர்கள். அப்போது ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. ஔவையார், ஆதிமந்தியார், வெள்ளி வீதியார், இப்படி காமக்கன்னியார், ஒக்கூர் மாசாத்தியார்னு பார்த்தீங்கன்னா அணிலாடு முன்றிலார், தாயங்கன்னியார், பொன்முடியார், முடத்தாம கன்னியார், வெண்ணிய கோயத்தியார்னு இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 38. இதில் எண்ணிக்கையில் சற்று மாறுபாடு இருக்கலாம். ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே சங்க காலத்திலே இவ்வளவு பெண்பார் புலவர்கள் இருந்தால், அப்போ இடையில எங்கேயோ ஒரு இடத்துல தான் நின்றுச்சு. பெண்கள் படிப்பது, பெண் கல்வி என்பது இல்லாமல் இருந்த காலம் இடைப்பட்ட காலத்தில் தான் போயிருக்கே தவிர, அது மீண்டும் ஒரு 150 160 வருஷத்துக்கு முன்னால் ஒரு பெண் கல்வி அறிவு என்பது மீண்டும் வந்திருக்கு.